Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி 9 நாளும் வைக்க வேண்டிய பிரசாதங்கள், பழங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நவராத்திரி வந்தாலே நம்ம வீடே ஒரே கோலாகலமாகி விடும். சிறுவர்களுக்கு அவர்களும் ஒரு மகிழ்ச்சியில் அந்த பொம்மைகளை எடுத்து வைத்து அதையெல்லாம் அடுக்குவதில் அவங்க ஒரு சந்தோஷப்படுவாங்க. பெண்கள் வந்து வீட்டை சுத்தம் செய்து பொம்மைகள் இது எல்லாவற்றையும் அழகாக பண்ணுற அந்த டென்ஷன் பாதி அவங்களுக்கு இருக்கும். நெய்வேத்தியம் என்ன செய்யுது, ஏன்னா பெண்களுக்கு தான் அதிக அளவு வேலை வந்து இருக்கும். நம்ம வந்து தினமும் ஏதாவது செய்து அம்மனை வந்து சிறப்பாக வழிபடணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கெல்லாம் டென்ஷனே இல்லாமல் இந்த 9 நாளும் என்ன நெய்வேத்தியம் வைத்து அம்பாளை வழிபடலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நாம் வந்து இந்த நவராத்திரி விழா அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது கலர் கலரான அந்த பொம்மைகள், சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள், இந்த மாதிரி தான் நம்ம நினைவுக்கு வரும். அடுத்ததாக எல்லோரது நினைவிலும் வருவது அந்த நெய்வேத்திய பிரசாதங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம தினமும் விதவிதமாக நெய்வேத்தியம் நம்மளுக்கு பிரசாதம் கிடைக்கும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியில் இருப்பாங்க. பெண்கள் வந்து நம்ம விதவிதமாக செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு டென்ஷனும் இருக்கும். அது எல்லாமே நம்ம வந்து இந்த பதிவில் எந்த மாதிரியான அந்த நெய்வேத்தியங்கள் தினமும் நீங்கள் 9 நாளும் செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து கொடுக்குறோம். அதில் எந்த டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி செய்து உங்கள் வீட்டில் இருப்பவர்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்தலாம், அம்மனின் அருளையும் பெறலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த நவராத்திரி நாள் கொலு வைக்க, பூஜை செய்ய நல்ல நேரம், எப்படி கொலு வைப்பது, பூஜை தினமும் எப்படி செய்வது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலு, அந்த படி அமைத்து கொலு வைக்க முடியாதவர்கள் எப்படி நவராத்திரி பூஜை இந்த 9 நாளும் செய்வது அப்படின்றத பற்றியும் ஒரு பதிவு போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த நவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அந்த 9 நாளும் செய்யக்கூடிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நவராத்திரி அப்படின்னாலே இந்த கலவை சாதங்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கும். அதை தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு சாதம் வந்து நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல் அந்த 9 நாளும் சுண்டல், அந்த நவராத்திரி அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த சுண்டல்களும் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இந்த 9 நாளுக்கு உரிய அந்த நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நீங்கள் சுண்டல் வந்து செய்யணும். சுண்டல் வந்து அந்த கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், இந்த மாதிரியான சுண்டல் செய்து வெண்பொங்கல் பிரசாதமாக நீங்கள் வந்து வைக்க வேண்டும். இரண்டாம் நாள் புளியோதரை நீங்கள் செய்ய வேண்டும். மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல். நான்காம் நாள் கதம்ப சாதம், அதாவது இந்த காய்கறிகள் கலந்த கதம்ப சாதம் வந்து நான்காம் நாள் செய்ய வேண்டும். ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் பொங்கல் வந்து செய்ய வேண்டும். ஆறாம் நாள் தேங்காய் சாதம்.
ஏழாம் நாள் பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் பாயாசம் அல்லது பால் சாதம், இந்த மாதிரி பாலன்னம் வந்து செய்யலாம். ஒன்பதாவது நாள் அக்கார வடிசல் அது வந்து செய்யலாம். அந்த பச்சரிசி, பால், சர்க்கரை கலந்த பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், இந்த மூன்றில் ஏதாவது நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இதே போல் பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளை, ஆறாம் நாள் ஆரஞ்சு, ஏழாம் நாள் பேரிச்சம்பழம், எட்டாம் நாள் திராட்சை, ஒன்பதாவது நாள் நவாப்பழம், அதாவது நாவல் பழம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழங்களையும் நீங்கள் வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இதை தான் கண்டிப்பாக வச்சு வழிபடணும் அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த நாட்களுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள். இதை உங்களால் செய்ய முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக செய்து பண்ணலாம். பழங்கள் வந்து சில பேருக்கு வந்து கிடைக்காது. அப்பொழுது நீங்கள் அந்த பழம் இல்லையே அப்படின்னா அதை நினச்சி கவலை கொள்ள தேவையில்லை. பழம் வந்து நீங்கள் எந்த பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து வைக்கலாம். உங்கள் வீட்டு நவராத்திரி கொலு ஃபங்க்ஷனை நீங்கள் வந்து சிறப்பாக செய்யலாம். அதே போல் இந்த அன்னங்களை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டிற்கு வருபவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து மகிழ்ச்சியுடன் அவங்க வந்து சந்தோஷத்துடனும் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார்கள். அதே போல் குழந்தைகளும் உங்களை வந்து ஒரு மகிழ்ச்சியோடு அந்த நெய்வேத்தியங்களை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அதுவே ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அம்மனின் ஆசியையும் கண்டிப்பாக பெற்று கொடுக்கும். அதே போல் சுண்டல், அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வேர்க்கடலை, பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அது கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, இந்த மாதிரி கடலை பருப்பு, இந்த மாதிரியான பயறுகளை வச்சு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அந்த சுண்டல்களையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது எல்லாவற்றையும் நீங்கள் செஞ்சிட்டாலே உங்கள் வீட்டு கொலு நிச்சயமாக சிறப்பான ஒரு நவராத்திரி விழாவாக மாறிவிடும். அதனால் இந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் செய்து உங்கள் வீட்டு கொலுவை உங்கள் வீட்டிற்கு வருபவர்களை நீங்கள் வந்து அசத்தி விடலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.